Hello friends, இன்னைக்கு வீடியோவில் குச்சியாக இருக்கிற ரோஸ் பிளான்ட்டில் நிறைய தளிர் வைக்கிறதுக்கு நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். அதை எப்படி கொடுக்கறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், எல்லோ ரோஸ் பற்றி நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். இதுக்கெல்லாம் எருவெல்லாம் கொடுத்துருக்குறோம். இப்போ குச்சியாக இருக்கிற ரோஜா செடிக்கு நம்ம கொடுக்கலாம். இந்த குச்சியாக இருக்கிற ரோஸ் பிளான்ட்டுக்கு தான் இப்போ நம்ம எரு கொடுக்க போகிறோம். இது கொஞ்சம் லேட் ஆகுது, தளிர் வந்தாலும் கருகுது. அது போல் செடிக்கு தான் நம்ம இப்போ லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். மண்ணுக்குள்ளேயும் கொஞ்சம் எரு வைக்கணும் அந்த மாதிரி சமயத்துலலாம். ஏன்னா குச்சியாக இருக்கிற ரோஜா செடி கொஞ்சம் டல்லாக இருக்குது. அந்த சமயத்தில் நம்ம இந்த மாதிரி எருவெல்லாம் கொடுக்கணும். இப்போது எப்படி மழை வந்தது, இந்த சமயத்தில் நம்ம கொடுத்தோம்னா நல்ல செடி ஏற்றுக்கும், நிறைய தளிர் வரும் ரோஜா செடியில். இப்போ மண்ணுக்குள்ளே என்ன எரு கொடுக்கறதுன்னா பாருங்கள், இந்த மண் வந்து நல்லா இப்போது லூஸாக தான் இருக்குது. பக்கத்துலலாம் சாமந்தி கண்ணெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். மொட்டோட தான் சின்ன சின்ன கண்ணுங்க பாருங்கள், எவ்வளோ சின்னதாக இருக்குது. இப்போனால கொஞ்சம் ஹைட்டாக வந்திருக்கு. ரொம்ப நுனியெல்லாம் பிஞ்ச் பண்ணியிருப்பேன் வீடியோலெல்லாம் காமிச்சு. அந்த நுனியெல்லாம் கூட நான் வச்சுருக்கிறேன், அதுவும் பொழைச்சிக்கிச்சு. எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த மாதிரி ரொம்ப சின்னது கூட பிரான்ச்சஸ் கிள்றீங்க சாமந்தி செடியில், அந்த செடி கிழங்கு கூட வேர் பிடிக்கும். அதெல்லாம் அப்பப்போ நம்ம வந்து இப்போ ரோஜா செடிக்கு பண்ணுறேன் வீடியோ, அந்த சமயத்தில் சொன்னால் தெரியுன்றதுக்கு. ஏன்னா சாமந்தி செடியும் நிறைய பேர் விரும்புகிறாங்க, அதுக்கு தான் சொல்கிறேன். பாருங்கள், கொஞ்சமாக வெங்காயம் தோல், ஆனியன் பீல்ஸு, கொஞ்சமாக வாழைப்பழம் தோல். இந்த மாதிரி வெங்காயம் தோல், வாழைப்பழம் தோல் இந்த மாதிரி சாயிலுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துருக்கேன் வேறு செடியிலலாம். அப்போ நல்லா தளிர் வந்தது. அதுக்காக தான் இப்போ நான் வந்து இதில் ஆனியன் பீல்ஸும் பனானா பீல்ஸு மண்ணுக்குள்ளே போட்டிருக்கேன். இது போல் போட்டுட்டு நீங்கள் சாயில் கவர் பண்ணிடணும், மேலுக்கு தெரியாத மாதிரி. அப்போ தான் ரொம்ப நல்லது. கூட நீங்கள் வந்து எப்போவுமே சொல்கிறது தான் நான், வேப்ப இலை நீங்கள் போட்டுருங்க. இல்லை வார வாரம் நான் வேப்பிலை தண்ணி டென் டேஸ்க்கு ஒன்ஸு அப்படியெல்லாம் ஊற்றிடுவேன் நான். வேப்பிலை தண்ணியில் கரைச்சின்னா நீங்கள் அப்போல்லாம் நீங்கள் பண்ண தேவையில்ல, வெறும் இந்த மாதிரி வேஸ்டெல்லாம் வச்சிடலாம் செடியில். இப்போது லிக்விட் ஃபெர்டிலைசரை என்ன கொடுக்கறதுன்னா பாருங்கள், தோசை மாவு பாருங்கள், செவன் டேஸ் வரைக்கும் வச்சுருந்தேன். எதுக்கு சொல்கிறேன்னா, ரொம்ப புளிச்சு தான் இருந்தால் அவ்வளோ நல்லா செடி வளருது. அதுக்காக ரொம்ப நாள் நீங்கள் பிளாஸ்டிக் டப்பாவில் அந்த மாதிரி தான் நீங்கள் ஊற்றி வைக்கணும். நான் அவசரத்தில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மறந்துட்டேன், இங்கே வச்சுட்டு செடியிலே இருந்தது இது, மேலெல்லாம் கூட காஞ்சி போயிருக்கு, ஆனால் புளிச்சிருக்கு உள்ளுக்குள்ளே. இப்போ நம்ம இதுக்கு செடி குத்தலாம். ஏன்னா தோசை மாவு ரொம்ப புளிக்க வச்சு கொடுக்கும்போது ரொம்ப நல்லது, அதுக்காக சொல்கிறேன்.
எந்த அளவு கொடுக்கணுன்னா இப்போ ரெண்டு கிளாஸ் வாட்டருக்கு கொஞ்சமாக வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு, நீங்கள் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப புளிச்சிருக்கு, அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் பெரிய பாட்டு இருந்ததுன்னா கொஞ்சம் நிறைய தண்ணி கலந்து கொஞ்சம் மாவு அதிகமாக சேர்த்துக்கணும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் லிமிட் பாட்டு தான், அதுக்காக நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ரொம்ப புளிச்சதுக்கப்புறமா அப்போவே நீங்கள் கலந்து செடி ஊற்றிடலாம். இப்போ வாழைப்பழம் தூள், வெங்காயத்தூள் எல்லாம் போட்டிருக்கோம். நீங்கள் டீ தூள் போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கோங்க. அப்பப்போ நான் வர்றதெல்லாம் போட்டுருவேன் டைம் இருக்கிறப்பெல்லாம். நீங்கள் வந்து மேல் மண்ணில் அப்பப்போ டீ தூள் சேர்த்துக்கிட்டே வாங்க, ரோஜா செடி நல்லா வளரும். இந்த மாதிரி புளிச்ச தண்ணியெல்லாம் விடும்போது தோசை மாவு சூப்பராக பிளான்ட்டில் வந்து திக்கான பிரான்ச்சஸ் கிடைக்கும் ரோஸ் பிளான்ட்டில். இப்போ ஏற்கனவே மழை வந்திருக்கு, அதனால நீங்கள் கொஞ்சமாகவே கொடுத்துக்கணும் லிக்விட் ஃபெர்டிலைசரு. ஏன்னா இந்த செடி டல்லாக இருக்குது, அதனால தான் மழை வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் கொடுத்துன்னு இருக்கேன். ரொம்ப மழையில் வைக்காமல் நான் எடுத்துருவேன் இந்த பிளான்ட்டு. இன்றைக்கி வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.